சுமார் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பண்டிகைதான் பொங்கல் பண்டிகை. இயற்கையோடு இணைந்த வாழ்வு சங்க காலம் முதல் இருந்து வருகிறது. விதை விதைத்து வளமான அறுவடைக்காக காத்திருக்கும் மக்கள் தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் பண்டிகைதான் பொங்கல். அத்தனை ஜீவராசிகளுக்கும் ஆற்றலை கொடுப்பவன் சூரிய பகவான். விவசாயத்திற்கு சூரியனின் சக்தி இல்லாமல் என்ன செய்ய முடியும் என்பதால் சூரியனுக்கு ஒரு பொங்கல், அதுதான் சூரிய பொங்கல். இயற்கைக்கு நன்றி செலுத்தும் திருவிழா. உழவுக்கு உதவி செய்யும் மாட்டிற்கு நன்றி சொல்லும் பழக்கம் தொன்று தொட்டு இருந்து வருகிறது. ஜாதி, மதம், இனம், பண்பாடு என்ற வாழ்வியல் அடையாளங்களை கடந்து கொண்டாடும் பண்டிகைதான் பொங்கல் பண்டிகை. தமிழ் மக்களின் நாகரீகத்தின் சாட்சிதான் பொங்கல். தை மாதத்தின் முதல் நாளில் வருவதால் தை திருவிழா அல்லது தைப்பொங்கல் என்று சொல்லுகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற பழமொழியைப் போல் சூரிய பகவானுக்கு சூரிய பொங்கல். அறுவடையில் கிடைத்த விளைச்சல்களை வைத்து பொங்கல் போடுவதால் இதை அறுவடை திருவிழா. உழவனின் உழைப்புக்கு நன்றி சொல்லும் நாளாதலால் உழவர் திருநாள். சூரியன் மகர ராசியில் சஞ்சரிப்பதால் மகர சங்கராந்தி. தானியங்களை படைத்து அதன் வளத்தை கொண்டாடுவதால் தானிய விழா. உழவுக்கு உதவும் மாட்டை கொண்டாடுவதால் மாட்டுப் பொங்கல். பால் பொங்கி மேலே எழுந்து வருவதால் பொங்கு நீர் விழா என்று பல திருநாமங்களில் பொங்கலை அணுகுவதுண்டு. வெறும் சமையல் செய்து சாப்பிடுவதோடு நிறுத்திவிடாமல் நிலத்திற்கு நன்றி, நீருக்கு நன்றி, விதைக்கு நன்றி, உழைத்த உழவனுக்கு நன்றி, உழவுக்கு உதவிய மாட்டுக்கு நன்றி என்று இயற்கைக்கு நன்றி சொல்லும் நாள்தான் பொங்கல். பூமி தாயின் கருவறைக்கு சமமாக புது மண்பானையில் பால் பொங்கி எழுவது போல் என் வாழ்க்கையும் செழிப்பாக இருக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்யும் நாள் இது. மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பொங்கல். தை மாதத்தின் முதல் நாள் சூரிய பொங்கல். இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கல். தை மாதத்தின் மூன்றாம் நாள் உறவுகளை கண்டு மகிழும் காணும் பொங்கல். எப்படி இயற்கை இறைவன் எல்லோருக்கும் பொதுவாக வைத்திருக்கிறானோ அதே போலவே பொங்கல் பண்டிகையும் எல்லோருக்கும் சமமானது என்பதுதான் தமிழ் மக்களின் கணிப்பு. ஒரே பானையில் பொங்கலிட்டு அருகில் இருக்கும் அத்தனை பேருக்கும் கொடுத்து மகிழும் நாளிது. உழுதுண்டு வாழ்பவர்கள் உலகத்தின் முதுகெலும்பாக இருக்கிறார்கள். அவர்களே பிறருக்கும் உணவை கொடுக்கிறார்கள் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். விதை விதைத்து வியர்வை சிந்தி பயிர் வளர்க்கும் விவசாயியின் உழைப்புக்கு ஈடு என்ன இருக்கிறது? உழைப்புக்கு மரியாதை செலுத்தும் மனிதநேய திருவிழா என்று சொல்லலாம். பிரிந்த உறவுகள் ஒன்று கூடி வரும் நாள். மனதில் தேங்கியிருந்த பிணக்குகள் நீங்கும் நாள். அன்பும் ஒற்றுமையும் பொங்கி எழும் நாள். சமூக பிணைப்பை வலுப்படுத்தும் நாள். ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ணும் நாள். நாம் அனைவரும் ஒரே மண்ணின் பிள்ளைகள் என்பதை நமக்கு நினைவூட்டும் நாள். நம் கலாச்சாரத்தின் அடையாளத்தை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்போம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.